படுக்கையில் கணவனும் மனைவியும் தாம்பத்தியம் செய்து கொண்டு இருக்கும் போது கூட ருத்ராட்சம் அணிவது தப்பில்லை உண்மையிலேயே. ஏனென்றால் நான் ஒன்று சொல்கிறேன், நாம் எல்லோருமே கடவுள் தான். இன்னொன்று சொல்லட்டுமா, காமம் என்கிற விஷயம் கடவுள் தான். ஒரு காலத்துல காமத்தை தான் ஆன்மீகமாகவே வைத்துக் கொண்டிருந்தோம். இந்த பூமியில் இருக்கிற எல்லாமே கடவுளுடைய படைப்பு, எல்லாமே கடவுள், அவ்வளவுதான். நீங்களும் கடவுள், நானும் கடவுள், கத்திரிக்காவும் கடவுள், சாக்கடையும் கடவுள் என்பது போல செருப்பும் கடவுள், அவ்வளவுதான். கிரிவலம் நடக்கும் பொழுது உன்னால் வெறுங்காலோடு நடப்பதற்கான திராணி இருக்கிறதா? அவ்வளவுதான். உன் கால் அதை ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீ செருப்பே போட்டு விடு, அவ்வளவுதான். நீ செருப்பு போடாமல் நீ சாக்ஸ் போடுவது என்பது என்னை பொறுத்தவரையில் நாடகம் ஆடுகிறாய், அவ்வளவுதான். அந்த வெறுங்காலோடு சுத்துவதுதான் உத்தமம், உச்சபட்சமான உத்தமம். இந்த நிலத்திலே நீங்கள் வெறுங்கால், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஆட்டோவில், சைக்கிளில், ஸ்கூட்டரில், இது எல்லாம் கிரிவலம் அல்ல என்பதை நான் இந்த இடத்தில் ஆணையடித்து சொல்லிக் கொள்கிறேன்.
சிவ சிவா சிவ சிவா
உங்கள் வசதிக்காக செல்கிறீர்கள், உங்களுடைய இயலாமை, உங்களுடைய முதுமை, உங்களுடைய நோய், அதனால் நீங்கள் வந்துட்டு மற்ற வாகனத்துல செல்கிறீர்கள். ஆனால் கிரிவலம் என்றால் வெறுங்காலில் நடையாக செல்வது மட்டும்தான் கிரிவலமே தவிர மீதி எல்லாம் சும்மா என்கிற விஷயத்தை நான் வெறுங்காலோடு செல்லும் போதுதான் இந்த நிலத்துல மிதிச்சு போகும்போது அந்த மேக்னெட் வந்துட்டு கரெக்டா உங்களுடைய மனசு, உங்க உடம்பு முழுவதும் இறங்கி ஏறுகிறது.
சிவாய நம சிவாய நம
அதை நீங்க சார் அண்ணாமலையார்கிட்ட என்னங்க பிசினஸ் வேண்டி கிடக்குது? நீ ரா நான் உன்னை கேட்கட்டுமா? ராகு காலத்துல சுத்தேன், நான் கேட்கிறேன். யமகண்டத்துல சுத்தேன், யாருக்காவது திராணி இருக்கிறதா? அப்படி ஒரு திராணி இருப்பவனை நிச்சயமாக ஈஸ்வரன் கட்டிப்பிடித்துக் கொள்வான் என்று நான் சொல்கிறேன்.
சிவ சிவா சிவ சிவா
ஆஹ் உங்களுக்கு உங்களுக்கு பாருங்க, நீங்க வந்துட்டு எவ்வளவு லாபம் பாக்குறீங்க. மத்த நாள்ல போனா எனக்கு லாபம் இல்ல, பௌர்ணமி நாள் என்று போயிட்டு லவட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க வர்றீங்க. பௌர்ணமி நாள் என்று, அமாவாசை என்று போனால் எனக்கு இந்த லாபம், செவ்வாய்க்கிழமை என்று போனால் எனக்கு கடன் எல்லாம் அடைந்து விடும்னு நீங்க வந்து அண்ணாமலையார்கிட்ட பிசினஸ் தானே பண்றீங்க. நான் உனக்கு கேட்கிறேன், லட்சத்துல ஒருத்தன் என் கண்ணு முன்னாடி வந்து நீங்க நில்லுங்க, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, சிவனிடம் நான் எதுவுமே கேட்கவில்லை, நான் நல்ல நேரத்திலும் செல்லவில்லை, சும்மா சுத்துறேன், ஏனென்றால் நான் மனிதனாக இருக்கிறேன், அவர் கடவுளாக இருக்கிறார், அந்த மரியாதைக்காக சுத்துகிறேன். ஒருத்தன் வந்து என் முன்னே நில்லுங்கள், அவன் காலில் நான் சாஷ்டாங்கமாக நான் விழுகிறேன்.
சிவ சிவா.
அந்த பொண்ணை நான் ஒண்ணுமே பண்ண, லைட்டை இடுப்புலதான் நான் கில்லுனேன், ஒத்துப்பீங்களா? நான் கூட்டத்துல நான்
ஐயா, இந்த கிரிவல பாதையில
சொல்லுங்க ஐயா.
ஒரு சில சாதுக்கள் வந்து சொல்றாங்க, செருப்பு போட்டுக்கிட்டு நடக்கலாம், ஜாக்ஸ் போட்டுக்கிட்டு நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
உம் உம்
ஒரு சிலர் வந்து இது வந்து ஒரு புனிதமான இடம், உள்ளூர்காரங்க லோக்கல்காரங்க செருப்பு போட்டுக்கலாம், அது அவங்க தொழில், அவங்க அன்றாட வாழ்க்கை.
உம்
இந்த கிரிவலம் பாதையில வெளியில இருந்தா வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க ஐயா?
ஆம், என்னை பொறுத்த வகையில இந்த பூமியில இருக்கிற எல்லாமே இறைவனுடைய படைப்பு, மலமும் இறைவனுடைய படைப்பு. பாரதியார் வந்துட்டு ஒரு பாட்டு சங்கரா சங்கரான்னு ஒரு பாட்டு ஒண்ணு வரும், அதை அப்புறம் பார்க்கலாம். அதை பாரதியார் என்ன சொல்றாருன்னா, மலம், தேல், பன்னி, கழுதை, இது எல்லாமே கடவுள் அப்படின்ற அந்த பாட்டுல அது வரும். அதே மாதிரி இந்த பூமியில இருக்கிற எல்லாமே கடவுளுடைய படைப்பு, எல்லாமே கடவுள், அவ்வளவுதான். நீங்களும் கடவுள், நானும் கடவுள், கத்திரிக்காவும் கடவுள், ம- ம- சாக்கடையும் கடவுள் என்பது போல செருப்பும் கடவுள், அவ்வளவுதான்.
சிவ சிவா
அதனால நம்ம செருப்பை வந்து நம்ம என்ன செருப்பு, சரி அந்த செருப்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கொஞ்சம் உற்று நோக்கி பார்த்தோம் என்றால் செருப்பு வந்துட்டு மலத்தை மிதிக்குது அப்படிங்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு. ஆஹ் செருப்பு மலத்தை மிதிச்சுச்சா நீ மலத்தை மிதிச்சாயன்ற அடுத்த கேள்விக்கு போகலாம், அதை விட்டுறலாம். சரி, செருப்பு மலத்தை மிதிச்சிச்சுன்னு வச்சுப்போமே, அப்ப செருப்பு மலத்தை மிதிச்சா அந்த மலம் என்ன அவ்வளவு பெரிய கெட்ட விஷயமா அப்படின்னு பார்த்தா, நீ சாப்பிட்ட பிரியாணி, நீ சாப்பிட்ட பதார்த்தம், அதுதான் அடுத்த நொடி மலமாக வருகிறது. அந்த மலமும் இறைவனுடைய படைப்பு தான் என்பதனால் அது ஒண்ணும் பெரிய தப்பு. எது தெரியுமா தப்பு? உன் மனதில் இருக்கிற வஞ்சனை தான் தப்பு, உன் மனதில் இருக்கிற தீய எண்ணம் தான் தப்பே தவிர மனதுல என்ன, மலத்துல என்ன தப்பு இருக்குது?
சிவ சிவா
அது வந்துட்டு தெரிஞ்சோ தெரியாமலேயோ வந்துட்டு அந்த செருப்பு மிதிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக செருப்பை புறக்கணிக்கிறதா? அது கிடையாது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீ கிரிவலம் நடக்கும் பொழுது உன்னால் வெறுங்காலோடு நடப்பதற்கான திராணி இருக்கிறதா? அவ்வளவுதான். உன் கால் அதை ஏத்துக்கொள்ளுமா? ஏத்துக்கொள்ளவில்லை என்றால் நீ செருப்பே போட்டு விடு, அவ்வளவுதான். நீ செருப்பு போடாமல் நீ சாக்ஸ் போடுவது என்பது என்னை பொறுத்தவரையில் நாடகம் ஆடுகிறாய், அவ்வளவுதான். அந்த சாக்ஸுக்கும் செருப்புக்கும் என்ன வித்தியாசம் என்று நான் கேட்கிறேன். சாக்ஸுக்கும் செருப்புக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. சாக்ஸ் வந்துட்டு நீ புனிதம் என்று நினைக்கிறாய், செருப்பு வந்து மலம் மிதிப்பது குப்பை மிதிப்பது என்று நினைக்கிறாய். இப்போ பிரச்சனை எங்கன்னா உன் மனசுலதான் இருக்குது, செருப்புலயோ சாக்ஸ்லயோ கிடையாது. செருப்பு புனிதம் என்றோ சாக்ஸ் வந்து மன்னிக்கவும் சாக்ஸ் புனிதம் என்றோ செருப்பு வந்து கீழ்த்தரமானது என்றோ கிடையாது. உன் மனசுலதான் இது பீ மிதிக்குது, இது சூப்பர்னு. கால்ல எதையாவது மாட்டணும்னு நினைச்சிட்டேன்னா நீ செருப்பையே போட்டுக்கோ, இது என் பரிந்துரை. இல்ல மாட்ட வேண்டாம், வெறுங்காலோடு நான் சுத்துவதற்கு நான் திராணி இருக்கிறது, என் உடம்புல தெம்பு இருக்குதுன்னு நினைச்சா வெறுங்காலோடு அப்படியே போயிட்டு கிரிவலத்தை பண்ணிரு. மத்தபடி மத்த சாதுக்கள் சொல்கிற பரிந்துரையையும் நான் மதிக்கிறேன், ஏனென்றால் அவர்களும் சுவாமிகள் தான். இது என் கருத்து, அவ்வளவுதான். வெறுங்காலோடு சுத்துவதுதான் உத்தமம், உச்சபட்சமான உத்தமம். இந்த நிலத்திலே நீங்கள் வெறுங்கால் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஆட்டோவில், சைக்கிளில், ஸ்கூட்டரில் இது எல்லாம் கிரிவலம் அல்ல என்பதை நான் இந்த இடத்தில் ஆணையடித்து சொல்லிக் கொள்கிறேன்.
சிவ சிவா சிவ சிவா
உங்கள் வசதிக்காக செல்கிறீர்கள், உங்களுடைய இயலாமை, உங்களுடைய முதுமை, உங்களுடைய நோய், அதனால் நீங்கள் வந்துட்டு மற்ற வாகனத்துல செல்கிறீர்கள். ஆனால் கிரிவலம் என்றால் வெறுங்காலில் நடையாக செல்வது மட்டும்தான் கிரிவலமே தவிர மீதி எல்லாம் சும்மா என்கிற விஷயத்தை நான் இந்த இடத்தில் தீர்மானமாகவே சொல்லிவிடுகிறேன். அது மாதிரி வெறுங்காலோடு செல்லும் போதுதான் இந்த நிலத்துல மிதிச்சு போகும்போது அந்த மேக்னெட் வந்துட்டு கரெக்டா உங்களுடைய மனசு, உங்க உடம்பு முழுவதும் இறங்கி ஏறுகிறது.
சிவாய நம சிவாய நம
அதை நீங்க செருப்பு போடுறீங்கன்னு சொன்னா ஓகே, அது வந்து மத்தியமம். உத்தமம்னு எப்பவுமே ஒண்ணு இருக்கும், மத்தியமம்னு ஒண்ணு இருக்கும், அதமம்னு ஒண்ணு இருக்கும். என்ன கேட்டா ஆட்டோலயோ பஸ்லயோ இல்ல ஹெலிகாப்டர்ல கூட இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு கழிச்சு நீங்க போனாலும் போவீங்க. அதெல்லாம் அதமம், அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். உத்தமம் என்றால் வெறும் வயிற்றில், மன்னிக்கும், வெறும் காலோட அப்படியே பதினாலு கிலோமீட்டர் நடப்பதுதான் உத்தமமான கிரிவலம். அவ்வளவுதான்.
சிவாய நம. ஐயா ஒரு கேள்விங்க கடைசியா
சிவாய நம. கேட்டுக்கிட்டே இருங்க, தெரிந்தால் சொல்கிறேன்.
ஐயா. இந்த ஆஹ் என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, ஐயா கிரிவலம் வந்து ராத்திரில சுத்துறது நல்லதா பகல்ல சுத்துறது நல்லதா? இதவே என்னை கேட்டு கேட்டு காதை புல்லரிக்க வைக்கிறாங்க.
ஏற்கனவே ஐயாவோட கேள்வியில ஒரு மாதிரி கேட்டாரு, அமாவாசை அப்படி. இந்த பாருங்க, நான் வேற மாதிரி பதில் சொல்லட்டுமா? நான் கேட்கிறேன், ஏன் உங்க மனசுல வந்துட்டு இவ்வளோ ஒரு ஆசை இருக்குது? என்ன நீங்க பிசினஸ் பண்றீங்களா? நீங்க பிசினஸ் பண்றீங்களா? நான் இப்படி பண்ணேன்னா எனக்கு முதல் நல்லா வருமா, இப்படி பண்ணா எனக்கு லாபம் வருமா? அண்ணாமலையார்கிட்ட என்னங்க பிசினஸ் வேண்டி கிடக்குது? நீ ரா நான் உன்னை கேட்கட்டுமா? ராகு காலத்துல சுத்தேன், நான் கேட்கிறேன். யமகண்டத்துல சுத்தேன், யாருக்காவது திராணி இருக்கிறதா? அப்படி ஒரு திராணி இருப்பவனை நிச்சயமாக ஈஸ்வரன் கட்டிப்பிடித்துக் கொள்வான் என்று நான் சொல்கிறேன்.
சிவ சிவா சிவ சிவா
ஆஹ் உங்களுக்கு உங்களுக்கு பாருங்க, நீங்க வந்துட்டு எவ்வளவு லாபம் பாக்குறீங்க. மத்த நாள்ல போனா எனக்கு லாபம் இல்ல, பௌர்ணமி நாள் என்று போயிட்டு லவட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க வர்றீங்க. பௌர்ணமி நாள் என்று, அமாவாசை என்று போனால் எனக்கு இந்த லாபம், செவ்வாய்க்கிழமை என்று போனால் எனக்கு கடன் எல்லாம் அடைந்து விடும்னு நீங்க வந்து அண்ணாமலையார்கிட்ட பிசினஸ் தானே பண்றீங்க. நான் வந்துட்டு நான் ஒண்ணு கேட்கிறேன், லட்சத்துல ஒருத்தன் என் கண்ணு முன்னாடி வந்து நீங்க நில்லுங்க, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, சிவனிடம் நான் எதுவுமே கேட்கவில்லை, நான் நல்ல நேரத்திலும் செல்லவில்லை, சும்மா சுத்துறேன், ஏனென்றால் நான் மனிதனாக இருக்கிறேன், அவர் கடவுளாக இருக்கிறார், அந்த மரியாதைக்காக சுத்துகிறேன். ஒருத்தன் வந்து என் முன்னே நில்லுங்கள், அவன் காலில் நான் சாஷ்டாங்கமாக நான் விழுகிறேன்.
சிவ சிவா.
அப்படி யாருமே சுத்துவதில்லை, எல்லாமே லாப நோக்கோடு சுத்துகிறீர்கள். அதென்ன ராத்திரி, அதென்ன பகல்? நான் கேட்கிறேன், என்ன லாப நோக்கோடு தயவு செய்து சுத்தாதீர்கள். இத இதை நான் சொல்லணும்னு எனக்கு தோணலை, இப்பதான் டக்குன்னு மூளையில விட்டுட்டார் போட்டிருக்கு. இவர் கேட்கும் போது என் மனதில் தோன்றி கொண்டிருந்த பதில் என்ன அப்படின்னு சொன்னா, எப்ப வேணாலும் சுத்துங்க, அமாவாசைன்னு நினைக்காதுங்க, பௌர்ணமின்னு நினைக்காதுங்க, எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நேரமும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நல்ல நேரம் தான் அப்படிங்கிறது.
சரியான பதில்
ஆனால் எனக்கு தோன்றியது என்னவென்றால், உங்கள் மனதில் இருக்கிற ஆசைன்னு இப்ப திருமணம்னு டக்குன்னு எனக்கு பகவான் அந்த பதிலை தருகிறார். எப்பொழுது அந்த ஆசையையும் லாபத்தையும் உங்கள் மனசுல இருந்து வேரோடு நீங்க புடுங்கி போட்டுட்டு நீங்க சும்மா வெறும் மனதோடு நீங்கள் சுத்துகிறீர்களோ அதுதான் சிறந்ததாக படுகிறது. ஆனால் அது கோடியில் ஒருவராகத்தான் இருக்க முடியும், மீதி எல்லாம் வியாபாரம் தான் செய்கிறீர்கள்.
ஐயா. இன்னும் கடைசியா ஒரு கேள்வி ஐயா, இது ஒண்ணு மட்டும். நமச்சிவாயா ஐயா, இது ஒண்ணு மட்டும், எனக்கும் கால் வலிக்குது ஐயா.
கேளுங்கள் ஐயா.
என்கிட்ட நிறைய பேரு நான் கெண்டமணி கட்டி விடுவேன், கெண்டமணி கெண்டமணி கட்டி விடுவேன், அஞ்சு முகம்.
ஓகே ஓகே ஓகே,
ஆஹ் அதை கட்டி விடும்போது கெண்டமணி,
அது பேர் என்னது? கண்டமணியா? ஓகே, எனக்கு தெரியாது அது. ஓகே, அது அஞ்சு முகமா இருக்குமா?
இது இப்ப அஞ்சு முகம் ஒண்ணு கட்டி விடுவேன்.
எனக்கு அது தெரியாது. சரி சரி.
நிறைய பேர் கேட்பாங்க, ஐயா இந்த ருத்ராட்சம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது மாமிசம் கறி சாப்பிடலாமா?
ஓ
அதாவது ஒரு சில சாதுக்கள் எல்லாம் சொல்றாங்க, கட்டிக்குங்க, இந்த மாமிசம் கறி சாப்பிடும்போது கழட்டி வச்சிருங்க.
ம் ம்.
இதை இதை பத்தி உங்க பதில் என்ன? இது ஒண்ணு மட்டும் சொல்லுங்க.
ஆஹா, ஓ இல்ல, முதல்ல என்னன்னா மாமிசம் சாப்பிடவே கூடாது.
சுருக்கமா சொல்லிருங்க.
இதுல வந்துட்டு காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற விஷயமே கிடையாது. ஆஹ் நான் ஒண்ணு கேட்கிறேன்,
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வல்கராவே நான் கேட்கிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த பொண்ணை நான் ஒண்ணுமே பண்ணல, லைட்டா இடுப்புலதான் நான் கில்லுனேன், ஒத்துப்பீங்களா? நான் கூட்டத்துல நான் போனேன், என்ன என்ன பிடிச்சு பொட்டாவா ஏதோ ஒரு கட்டம் இருக்கு, சட்டம் இருக்கே, ஏதோ போட்டுட்டீங்க. நான் என்ன பண்ணேன், அவளை நான் கற்பழிச்சேன்னா ரேப் பண்ண ஒண்ணுமே பண்ண, இடுப்புலதான் நான் கில்லுனேன், ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பீங்களா?
அது எப்படி ஒத்துக்க முடியும்?
என்னது அது? அதாவது ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்களே, தப்பு அஞ்சுனா ஒத்துப்பியா, அஞ்சு அஞ்சு மடங்குனா ஒத்துப்பியா அப்படிங்கிற மாதிரி, குட்டினாலும் தப்பு தப்பு தான் என்பது போல மாமிசம் அப்படிங்கிறது முதல்ல வந்துட்டு அறவே கூடாது, அதை நினைப்பே கூடாது அப்படிங்கிறது தான் முதல் விஷயம்.
கூடாது.
அதுக்கான காரணமும் வந்துட்டு பல பேசி இருக்கிறோம் எக்கச்சக்கமா, மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துல சொல்ல தேவையில்லை. ஜீவகாருண்யம் அப்படின்னு வள்ளலாரைய எக்கச்சக்கமா சொல்லியிருக்கிறார். சைவ மதம் முழுவதும் வந்துட்டு அதை பத்தி எக்கச்சக்கமா சொல்லி இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்துட்டு உண்மையிலேயே சொல்கிறேன், ருத்ராட்சம் யாரு வேண்டுமானாலும் போடலாம், அதை நான் ஒத்துக்கிறேன். நீங்க வந்துட்டு படுக்கையில் கணவனும் மனைவியும் தாம்பத்தியம் செய்து கொண்டு இருக்கும் போது கூட ருத்ராட்சம் அணிவது தப்பில்லை உண்மையிலேயே. ஏனென்றால் நான் ஒன்று சொல்கிறேன், நாம் எல்லோருமே கடவுள் தான். இன்னொன்று சொல்லட்டுமா, காமம் என்கிற விஷயம் கடவுள் தான். ஒரு காலத்துல காமத்தை தான் ஆன்மீகமாகவே வைத்துக் கொண்டிருந்தோம். இப்போ வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே மாத்தி விட்டுட்டாங்க. அதெல்லாம் நம்ம பின்னாடி ரொம்ப விள விளவறியா பேசுவோம். காமமே கடவுள் தான், காம வழியாகவே கடவுளை அடைந்திருக்கிறார்கள். அதை தாந்திரிக யோகம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால காமம் ஒன்றும் தப்பில்லை. அப்போ என்ன செய்து கொண்டு வேணாலும் ருத்ராட்சத்தை மாட்டிக்கொள்ளலாம். என்ன பண்ணிட்டு இருக்கும்போது ருத்ராட்சம் போட்டிருந்தா தப்பே கிடையாது. அது ஒரு பக்கம். ருத்ராட்சம் வந்து குழந்தைகளிலிருந்து வயதானவங்கள் முறை, பெண்கள், ஆண்கள், மாதவிடாய் பெண்கள், கர்ப்பமா இருக்கிற பெண்கள், அப்புறம் தாம்பத்தியம் பண்ற கணவன் மனைவி, அதே போல மாமிசம் சாப்பிடுகிறவர்களும் சரி. ஆனால் மாமிசம் சாப்பிடவே கூடாது. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் மாமிசம் சாப்பிடுங்கள், ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு சாப்பிடுங்க. அந்த ருத்ராட்சம் என்ன பண்ணும்னா நாளாக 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 உங்களிடமிருந்து உங்களிடமிருந்து மாமிசத்தை எடுத்து விடும், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடும்.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்கள் கழுத்தில் ருத்ராட்சம், நான் பொதுவாக ருத்ராட்சத்தை நான் உள்ளே தான் அணிவது. இந்த வீடியோவுக்கு மட்டும்தான் வெளியில தூக்கி போட்டு நான் மேக்கப் பண்ணிக்கிறேன் இத்தனை நாள். இப்போ வந்துட்டு டபால்னு வீடியோ கேட்டாரு தனசேகர், அதனால அது கூட பண்றதுக்கு நேரம் இல்லை. ருத்ராட்சம் யாரு வேண்டுமானாலும் அணியலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் அணியலாம். ஆனால் அந்த ருத்ராட்சம் உங்களுடைய குணத்தையே மாற்றிவிடும். அது அதன் வழிக்கு நீங்கள் செல்வீர்களே தவிர உங்கள் வழிக்கு ருத்ராட்சம் வராது.
மாற்றிடும், வராது.
உங்க உங்கள் குணத்தையே மாற்றிவிடும். ருத்ராட்சத்துடைய குணமாக நீங்கள் மாறி போவீர்கள், அவ்வளவுதான். அதனால மாமிசம் சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாவிட்டாலும் சரி, என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, அந்த ருத்ராட்சத்தை கலட்டியெல்லாம் வைக்க தேவையில்லை. அதென்ன என்ன அதென்ன அது போலித்தனம், அதென்ன நாடகம், அதென்ன உனக்கு தேவைன்னா இப்படி அப்படி, நோ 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 நோ. நீ மாட்டிக்கிட்டு என்ன வேணாலும் நீ பண்ண, அது உன்னை மாற்றிவிடும், நிச்சயமாக மாற்றிவிடும், சத்தியம்.
சத்தியம். நீ ஒரு ருத்ராட்சம்னு போடுவ, அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து நாலு ருத்ராட்சம் அஞ்சு ருத்ராட்சம்னு கொஞ்சம் பெருசா வரும். நீ வயதாக வயதாக அதுவும் கொஞ்சம் ஒரு பெரிய மாலையாக வந்து சேரும். அப்படி சேரும் பொழுது உன்னை நிச்சயமாக சைவமாக மாற்றித்தான் ஆகும். அப்படி இந்த பிறவியில் இல்லை என்றாலும் அதே ஆன்மா அடுத்த பிறவியிலோ அதற்கடுத்த பிறவியிலோ சைவமாக மாறித்தான் ஆகும். அதற்கான கான்ட்ரிபியூஷன் இந்த ருத்ராட்சமே புள்ளி வைத்திருக்கும், விதை விதைத்திருக்கும் என்பதுதான் உண்மை. எனவே இதுதான் பதில்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப அப்ப முடிச்சிட்டீங்களா ஐயா?
அதே மாதிரி நான் ஒண்ணு சொல்லிக்கிற மக்களுக்கு, இந்த மாமிசம் சாப்பிட்றீங்க பாத்தீங்களா, அது வந்து முடிஞ்சவரையிலும் அவாய்ட் பண்ணுங்க. அது ஒரு உயிர். அந்த உயிரை அடி அந்த உயிரை எடுத்து இந்த உயிர் வாழணுமா? வேண்டாமே. அண்ணாமலையிட்ட வாங்க, நம்பிக்கையோட வாங்க, எல்லாம் கிடைக்கும். சைவ சித்தாந்தத்துக்கு மாறுங்க எல்லாம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நம.
ஓம் நம சிவாய நம. ரொம்ப நன்றி.